வணக்கம். இன்றைக்கு கேரளத்தை கலக்கி கொண்டிருக்கின்ற ராப் இசை பாடகர் வேடனை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வேடனுடைய பூர்வீகம் என்ன, வேடன் யார், இந்த வேடன்ற பேர் எப்படி வந்தது, வேடனுடைய உண்மையான பேர் என்ன அப்படின்றதான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். வேடனுடைய தாய் இலங்கையை சேர்ந்தவங்க, யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து தமிழர் தான். வேடனுடைய அப்பா கேரளத்தை சேர்ந்தவர், கேரளா திருச்சூரை சேர்ந்தவர். இலங்கை தாய்க்கும் கேரள தந்தைக்கும் பிறந்தவர் தான் இந்த வேடன். வேடனுடைய உண்மையான பேர் என்ன அப்படின்னா, உண்மையான பேர் நிச்சயமாக அவருடைய பேர் வேடன் இல்லை. அவருடைய உண்மையான பெயர் கிரந்தாஸ் முரளி அப்படின்றது தான் உண்மையான பேர். அப்பா பேர் முரளி, கிரந்தாஸ் அப்படின்றது அவருடைய உண்மையான பெயர். இந்த வேடன்ற பேர் எப்படி வந்தது அப்படின்னா, ஒரு அடைமொழி பெயர். இப்போ ரஜினிகாந்துக்கு திரைப்படத்தில் என்ன சொல்லி கூப்பிடுறோம்? Super star. விஜயகாந்தை கேப்டன் விஜயகாந்த், விஜய தளபதி விஜய். இந்த மாதிரி ஒரு அடைமொழி பேர் தான் இந்த தம்பிக்கு வந்தது. அந்த பேர் தான் வந்து வேடன். உண்மையான பெயர் இரந்தாஸ் முரளி அப்படின்றது இவருடைய உண்மையான பெயர். இவர் பாட ஆரம்பித்தா சாதாரணமாக 30,000 பேர் கூடுறாங்க. இவருடைய ஒரே ஒரு பாட்டு கோடிக்கணக்கில் வியூஸ் போயிருக்கு. அப்படின்னா இவருடைய பாடல்கள் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு நாம் பார்க்கும்போது உண்மையாகவே நமக்கெல்லாம் ஆச்சரியமாகவும் இருக்குது, அதிசயமாகவும் இருக்குது. இவர் எதை பற்றி பாடுறாரு? அடக்குமுறை, ஒடுக்குமுறை, ஜாதி தீண்டாமை, இதை பற்றி பாடுறாரு. இதை பற்றி தன்னுடைய பாடல் வரிகளில் தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை உள்வாங்கி தன்னுடைய மன வலியையும் சேர்த்து இருக்கிற மக்களுடைய உணர்வுகளையும் சேர்த்து அதை வந்து பாடலாக உருவாக்குறாரு. அந்த உணர்ச்சி பூர்வமான பாடல்கள் தான் 100 படங்களில் நடித்து ஒரு நடிகன் சம்பாதிக்கின்ற பேரும் போல வந்து இந்த தம்பி அந்த 10 பாடலில் சம்பாதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது இது சரிதான் அப்படின்ட்டு அவங்க தெளிவாக அவங்களுடைய கண்ணோட்டம், கேரளா மக்களுடைய கண்ணோட்டம் இருக்குது. நாட்டுக்கு தேவையான நல்ல விஷயங்களை பாடுறாரு. ஒரு பாட்டு அது சொன்னாலும் சர்ச்சையாயிருமோ அப்படின்ட்டு யோசனை பண்ணுறேன். காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாட்டில் நான் என்ன ஒரு பறையன் இல்லை, புலையன் இல்லை, என்ன ஒரு மயிரும் இல்லை அப்படின்றார். அதாவது எனக்கு அந்த மலையாளத்தில் பேசுகிறதுனால எனக்கு சரியாக புரியல. இருந்தாலும் எனக்கு என்ன தோணுது அந்த பாடல் அப்படின்னா, சாதிங்கிறது ஒரு மயிரும் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. அவருடைய பாடல்கள் மேலும் மேலும் இந்த சமுதாயத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த சமுதாயம் உயர்வதற்கு ஊன்றுகோலாக இருக்கும். நன்றி. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.